அனைவருக்கும் வணக்கம். திமுகவினுடைய முக்கிய அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்களுடைய வீட்டில் பதினோரு மணி நேரம் நடந்த ரைட்ல பல முக்கிய ஆவணங்கள் சிக்கியிருக்கு. மாலை இடி அதிகாரிகள் ஐ பெரியசாமி வீட்டிலிருந்து வெளியே வரும்போதே ஒரு பெரிய சூட்கேஸ் நீல நிற பையோட வந்திருக்காங்க. இது கூடவே ஏற்கனவே பெரியசாமியினுடைய மருமகளுக்கும் திமுகவினுடைய அமைச்சர் TRB ராஜாவுக்கும் ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா இன்றைக்கு ஐ பெரியசாமி அவர்கள் வீட்டில் நடக்கக்கூடிய ரைடுக்கே திமுகவில் உள்ள ஒரு கருப்பு ஆடு தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்னங்கிறத விலாவாரியா அதுல பேசுவோம். ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி வேல்முருகன் அவர்கள் இந்த சொத்து குவிப்பு வழக்கு, ஐ பெரியசாமியின் மீது உள்ள வழக்கை ஆறு மாசத்துக்குள்ள மறுபடியும் விசாரணையை பண்ணி முடிக்கணுன்ற உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. இதுல திமுக தப்பவே முடியாத அளவுக்கு வசமா சிக்கியிருக்கு. இது என்னங்கிறத விரிவா இதுல பேசுவோம். திமுக அமைச்சர்கள் வீட்டில் இடி ரைடு அப்படிங்கிற செய்தி முன்னாடி அளவுக்கு இப்போ வந்து மக்கள் மத்தியில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்துறது இல்லை. அதற்கு காரணம் என்னன்னா, இவர்கள் ரைடு நடத்துவாங்க, ஆவணங்கள் சிக்கி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து கன்விக்ஷன் நடக்குமான்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்றத்தில் போயிட்டு இவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியுதான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன்னா பல சமயங்கள்ல இவர்கள் சட்டத்தில் உள்ள அந்த ஓட்டைகளை வச்சு தப்பிச்சிடுறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. அது சமீபத்தில் நடந்த அந்த டாஸ்மாக் வழக்கு வரைக்கும் நம்மளால பார்க்க முடியுது. உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனதுக்கு பின்னாடி கூட இது இங்க உள்ள வழக்கு அந்த மாநிலமே பார்த்துக்கிட்டோம், நீங்க எதுக்கு உள்ள போறீங்கன்னு இடியை வந்து கண்டிச்சு அனுப்பிடுறாங்க. அதனால அந்த வழக்குகள் எதுவுமே ஒரு தீர்ப்பை நோக்கி, தண்டனையை நோக்கி பெரும்பாலான நேரங்கள்ல போறது இல்லை. அதற்கான ஒரு அடிப்படை காரணத்தை நம்ம வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும். இடிங்கிறது ஒரு தனி அமைப்பு கிடையாது. நேரடியாக அது போயிட்டு ஒரு வழக்கு பதிவு பண்ணி நடவடிக்கை எடுக்கிறதுக்கோ விசாரணை பண்றதுக்கோ ஏற்கனவே பதியப்பட்ட வழக்குல தான் ஒரு சிறப்பு விசாரணை புலனாய்வு குழுவாக இடி வந்து உள்ள வர்றாங்க. அப்படியாக தான் டாஸ்மாக் வழக்குலையுமே ஏற்கனவே லஞ்ச ஒழிப்புத்துறை போட்ட வழக்குகளில் தான் அவர்கள் வந்து அந்த வழக்கு கையில் எடுத்து மறுபடியும் உள்ள வர்றாங்க. ஆனா லஞ்ச ஒழிப்புத்துறையை அந்த வழக்குகளை நீர்த்து போக செய்யும் பொழுது அவர்கள் கையில் அந்த அதிகாரம் போயிடும். அப்ப அப்படிதான் வந்து ஐ பெரியசாமி வீட்டில் நடந்த இந்த இடி ரைடும் வந்து போயிருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா இதுல அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் சொல்லக்கூடியது ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஆறு மாத காலம் வரைக்கும் அங்க விசாரணை நடந்துகிட்டு இருக்கும். அந்த வழக்கு வந்து நீர்த்து போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்படிப்பட்ட சூழல்ல இடி வந்து சரியான டைம்ல உள்ள வந்திருக்கிறதுனால இந்த வழக்கு நிச்சயமா அந்த டாஸ்மாக் வழக்கு மாதிரி டக்குன்னு ஒரு கட்டத்துல வந்து இடியை கண்டிச்சு அனுப்பி வச்சிருவாங்கன்ற மாதிரி இருக்காதுன்னு நம்ம நம்பலாம். ஆனாலும் இதுல வந்து ஐ பெரியசாமி அவர்களை வந்து டார்கெட் பண்றதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஏன்னா திமுகல வந்து சர்ச்சையான கருத்துக்களை பேசுறதா இருக்கட்டும், இல்ல முக்கியமான முடிவுகளை வந்து எடுக்கிறதா இருக்கட்டும், அது யாருமே வந்து ஐ பெரியசாமியை நம்ம லிஸ்ட்ல வைக்க முடியாது. ஏன்னா இவர் வந்து இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போகக்கூடிய ஒரு நபர்னு சொல்லலாம். தமிழ்நாட்டிலேயே மிக முக்கியமான சட்டமன்ற உறுப்பினர் அப்படிங்கிற மாற்று கருத்து இல்லை. அதாவது ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் வாக்கு வித்தியாசம் வெற்றி பெற்ற ஒரு நபர் இவர். தமிழ்நாட்டிலேயே அதுதான் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற ஒரு தொகுதியும் கூட. இது மட்டும் இல்ல, இவரை எதிர்த்து போட்டியிட்ட அத்தனை வேட்பாளர்களும் டெபாசிட் இழந்தார்கள்.
கூட்டணியில் போட்டிட்டு இந்த பாமக வேட்பாளருமே கூட டெபாசிட் இழந்திருக்காங்க அப்படின்னு நம்ம கவனிக்கணும். ஸோ அந்த அளவிற்கு வந்து லோக்கல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு லீடர் தான் ஆத்தூர் ஐ பெரியசாமி அவர்கள். ஸோ இவருடைய குடும்பமே வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். செந்தில்குமார் அப்படிங்கிற இவருடைய மகன் பழனியில சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு. இவருடைய மகள் இந்திராணி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செல்வாக்கு மிக்க நபர் தான். ஸோ இப்படியாக இவர்கள் அனைவருடைய வீட்டிலுமே ரெய்டு வந்து நடந்திருக்கு. ஐ பெரியசாமி அவருடைய வீட்டில், மகள் இந்திராணி வீட்டில், மகன் செந்தில்குமாருடைய வீட்டில், இப்படி இது போக ரெண்டு மில்கள், பிரபுன்ற நம்ம சொந்தமான மில்கள், இன்னொரு மகன், இப்படி ஒட்டுமொத்தமாக எல்லா இடங்களும் ரைடு நடந்திருக்கு. பதினோரு மணி நேரம், பதினஞ்சு மணி நேரம், சில இடங்கள்ல பதினேழு மணி நேரம் தாண்டி ரைடுகள் நடந்திருக்கிறது நம்ம பார்க்க முடியுது. இதுல ஐ பெரியசாமி அவர்களுடைய வீட்டை தாண்டி மகள் இந்திராணி அவர்களுடைய வீட்டில் ரைடு பண்ணும்போது தான் பல ஆவணங்களை வந்து அவர்கள் டிஜிட்டல் மயமாக்கி கொண்டு வந்திருக்காங்க. ஸ்கேனரு, பிரிண்டர்லாம் உள்ளேயே கொண்டு போயிட்டு வீடுகள்ல இருந்து முக்கிய ஆவணங்கள் எல்லாமே ஸ்கேன் பண்ணி எடுத்து கொண்டு வந்திருக்காங்க. அப்ப நிச்சயமா ஒரு மிகப்பெரிய திட்டத்தோட தான் இடி வந்து ஐ பெரியசாமி மேல கை வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஐ பெரியசாமி அவர்களை டார்கெட் பண்ண வேண்டிய காரணம் என்ன இடிக்குன்னு பாத்தீங்கன்னா, இடிக்கு என்ன காரணம்? ரெண்டாவது திமுகவுக்கே ஒரு மிகப்பெரிய காரணம் ஒன்று இருக்கு. என்னன்னா, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தொழில்துறை அமைச்சராக TRB ராஜா அவர்களுக்கு பதவி கொடுக்கப்பட்டது. அப்போதே அதை எதிர்த்து சமூக வலைதளங்களில் வெளிப்படையாக பதிவிட்டவர் ஐ பெரியசாமியினுடைய மருமகள் மெர்சி செந்தில்குமார் அவர்கள். என்ன சொல்றாங்கன்னா, ஐம்பது ஆண்டுகள் பெருசா, இருபத்தஞ்சு ஆண்டுகள் பெருசா, நாங்க இவ்வளவு வருஷமா அரசியல் இருக்கோம், நேத்து வந்து ஒருத்தருக்கு நீங்க அமைச்சர் பதவி கொடுக்குறீங்களே, என்னுடைய கணவர் பெரியசாமியினுடைய மகன் செந்தில்குமார், இவருக்கு பதவி வாங்கி கொடுக்க வேண்டியது பெரியசாமியினுடைய கடமை, ஆனா அவர் செய்யல. TRB ராஜாவுக்கு டிஆர் பாலு செய்யறாரு, ஆனா என்னுடைய கணவருக்கு அவருடைய தந்தை என்னுடைய மாமா செய்யல அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது வந்து ஐ பெரியசாமி மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டான்னு கேட்டீங்கன்னா கிடையாது.
கிடைக்க வேண்டியது இப்போ கிடைச்சிருக்கு. இது தலைவரால் கிடைச்ச ஒரு வெற்றி தானே. ஏங்க, இது தனிப்பட்ட வெற்றி கிடையாதுங்க, பன்னெண்டு வருஷம் உழைப்புக்கான வெற்றி.
இல்ல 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 இது இது இவங்க பேசுறதுல ஒண்ணும் இல்லைங்க அவங்க.
இது திமுக தலைமையின் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. ஏன்னா நீங்க வந்து அரசியல்ல அனுபவம் பார்த்து அமைச்சர் பதவிகள் கொடுக்கணும், தகுதி பார்த்து கொடுக்கணும், ஆனா நீங்க வந்து ஒரு லாபி பண்ணி கொடுக்குறீங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை பகிரங்கமா வச்சாங்க. ஸோ இது போக ஏற்கனவே வந்து இவர்களுடைய குடும்பத்திலேயே பெரியசாமிக்கும் மெர்சி செந்தில்குமார் அவர்களுக்குமே இடையில சில குழப்பங்கள்லாம் போயிட்டு இருக்கு. எங்க குடும்பத்தை சேர்த்து வைங்கன்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்டேயே வந்து கோரிக்கை வச்ச சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. ஸோ இப்படியாக இந்த பிரச்சனைகளே இங்கே இப்படி போயிட்டு இருக்கும் பொழுது திமுகவினுடைய தலைமைக்கு எதிராகவும் இன்னும் சொல்லப்போனால் TRB ராஜாவுக்கு எதிராகவும் பதிவிடும் பொழுது இவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா டெல்லியில லிங்க்ல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள். ஆத்தூர் பெரியசாமி அவர்கள் எப்படின்னு தெரியாது, ஆனா TRB ராஜா அவர்கள் நீங்க பாத்தீங்கன்னா அவர் தொழில்துறையில் இருக்காரு. கிட்டத்தட்ட மத்திய அரசு அளவுல தொடர்புல உள்ள பல நிறுவனங்கள் வந்து அவருக்கு தொடர்புல இருப்பாங்க. ஸோ ஏற்கனவே டெல்லிக்கும் TRB ராஜா அவர்களுக்கும் ஒரு நெருக்கம் அதிகம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இப்போ இந்த இடி ரைடுங்க வர்றதுக்கான காரணம் ஒருவேளை அவராக கூட இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற பல கருத்துருவாக்கங்கள் எழுந்து வருது. ஏன்னா திமுக அந்த உட்கட்சி பூசல் அப்படிங்கிறது எப்பவுமே இருக்கும். செந்தில் பாலாஜி அவர்களை மாட்டி விட்டதே வந்து இங்க திமுக அளவுல ஒரு குரூப் தான் அப்படின்னு சொல்லப்பட்டு வரக்கூடிய சூழல்ல அந்த சமயத்துல இடி ரைடு வந்ததுக்குமே காரணம் வந்து அவர்கள் தான் சொல்லப்படுது. என்னதான் ஸ்டாலின் அவர்கள் வந்து தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு வீடியோக்கள் வெளியிட்டாலும் செந்தில் பாலாஜி அவர்களை கொஞ்சம் மட்டுப்படுத்தி வைக்கணும், அவர் திமுகவே வந்து ஓவர்டேக் பண்ணிட்டு போயிருவார் போல அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயங்கள்லாம் அவருக்கு இருந்துச்சு.
சீண்டி பார்க்காதீங்க. திமுகவையோ திமுக காரனையோ சீண்டி பார்த்தா தாங்க மாட்டீங்க.
எங்களுக்கும் எல்லா அரசியலும் தெரியும்.
ஸோ அந்த சமயத்தில் அந்த ரைடு வந்து அதற்கு அவரை மட்டுப்படுத்துவது காரணமாக இருந்தது போல, இங்கே வந்து பெரியசாமி அவர்களுடைய குடும்பத்தை வந்து எப்படி பொன்முடியை வந்து அப்படி தட்டி விட்டு இப்போ அவர் வந்து ஒரு ஓரமாக உட்கார வச்சிருக்காங்களோ அது மாதிரி எப்போ ஒரு தனிப்பட்ட நபருக்கு செல்வாக்கு வந்து அதிகரிக்குதோ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்சி கடந்து ஒரு பெரிய அளவில் ஆதரவு வருது அப்படின்னாக்க அவர்களை வந்து மட்டுப்படுத்தி வைப்பது ஒரு செயல் திட்டம். அந்த வகையில் இவருடைய குடும்பத்துக்கும் TRB ராஜாவுக்குமே ஏற்கனவே சில மோதல்கள் இருக்கு. அப்போ இதெல்லாம் புள்ளிகளாக பொருத்தி பார்க்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலா இவர்கள் திமுகக்குள்ள இருந்தே ஒரு நபர் இடியினுடைய தொடர்பு கொண்டு இது மாதிரி பண்றாங்களா அப்படிங்கிற ஒரு பார்வை. இன்னொன்று என்னன்னா, பொதுவாகவே திமுகவில் உள்ள முக்கிய புள்ளிகளுக்கு எதிராக பாஜக ஒரு செயல் திட்டத்தை கண்டிப்பாக வச்சிருப்பாங்க. எப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி திமுகவில் ஒரு பெரும் செல்வாக்கு பெற்ற நபர்களாக இருக்கட்டும், இல்லை அந்த திமுக கட்சியினுடைய ஒரு மூத்த உறுப்பினர்களாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் வந்து வலுவிழக்க செய்யணும் அப்படிங்கிற ஒரு செயல் திட்டத்தில் இருந்திருப்பாங்க. ஏன்னா அந்த வகையில் தான் ஏற்கனவே இருந்த பெரிய பெரிய அமைச்சர்கள் மீதெல்லாம் ரைடுலாம் விட்டுருந்தாங்க. ஏற்கனவே நீதிமன்றம் சூமோட்டாவை எடுத்த வழக்கிலேயே, சொத்து குவிப்பு வழக்கிலேயே பல அமைச்சர்கள் மீது இந்த ரைடு படலங்கள் தொடர்ந்தது. ஸோ அதை தொடர்ந்து இப்போ இந்த ஆத்தூர் ஐ பெரியசாமி அவர்களுடைய வீட்டிலையும் ரைடு வந்து நடந்திருக்கு. இதுல ரொம்ப எளிமையா ஈடி கிட்ட இருந்து இவர்கள் தப்ப முடியாது அப்படிங்கிறதா நமக்கு தெரிய வருது. காரணம் என்னன்னா, நீதிமன்றத்திலையுமே இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு இருக்கு. அந்த வழக்கை மறு விசாரணைக்கு உத்தரவிட்ட நபர் வேல்முருகன் அவர்கள். ஸோ அவருடைய விசாரணை எப்படி இருக்கும், அவருடைய அணுகுமுறை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். இப்போ ரீசெண்டாக வந்து அந்த கடத்தல் சம்பவத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியான உத்தரவுகள்லாம் பிறப்பிச்சவர். ஏற்கனவே பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் வந்து காவல்துறையினோட துணையோடு கடத்தல் சம்பவத்தை அரங்கேற்றாருன்னு சொல்லிட்டு அந்த காவலர்கள்லாம் அதே சமயத்தில் கைது பண்றதுக்கே வந்து உத்தரவிட்டார். ஸோ அந்த அளவிற்கு வந்து ஒரு தீவிரமான நடவடிக்கையில் இருக்கக்கூடிய ஒரு நீதி அரசராக வேல்முருகன் அவர்கள் இருக்கிறாரு. ஸோ அவருடைய தலைமையில் தான் அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அப்படிங்கிறதுனால இந்த விசாரணை நிச்சயமா வந்து ஒரு முழுமை பெறும். ஏன்னா ஏற்கனவே இந்த சொத்து குவிப்பு வழக்கு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு போடப்பட்ட ஒன்று. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் இவர் வந்து வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருக்கிறாரு. அந்த சமயத்தில் வந்து சொத்து குவிப்பு பண்ணிட்டாரு வருமானத்திற்கு மீறி அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டு. அதற்கு பின்னாடி அதிமுக ஆட்சி வரும்போது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இவர் மீது சொத்து குவிப்பு வழக்கு போடப்படுகிறது. அந்த வழக்கில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் சிறப்பு நீதிமன்றம் இவர் மீது எந்த தவறும் கிடையாதுன்னு சொல்லி இவர் அந்த வழக்கிலிருந்து விடுவிச்சிருது. ஸோ இப்போ இதற்கு இப்படி நடக்கும்ன்றது தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு என்ன பண்றாங்கன்னா, அதிமுக ஆட்சி காலத்துல லஞ்ச ஒழிப்புத்துறை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு போயிடுறாங்க. எங்களுக்கு வந்து முதல் கட்ட விசாரணையில் வந்து எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, எங்களுக்கு இந்த வழக்கை வந்து திரும்பி விசாரணைக்கணும் முறையா அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே போயிடுறாங்க. ஸோ அந்த மேல்முறையீட்டு மனுவை ஏற்றுதான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடந்த ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி மறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு, நீங்கள் இந்த விசாரணை வந்து மறுபடியும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி வேல்முருகன் அவர்களால். ஸோ நிச்சயமா வந்து இந்த வழக்கினுடைய ஒரு வரலாறு இவ்வளவு தூரத்துக்கு இருக்கு அப்படிங்கும்போது இதை வந்து அவ்வளோ எளிமையாக கடந்து போறதுக்கான விஷயங்கள் கிடையாது. இப்போ இன்றைக்கு கைப்பற்றக்கூடிய ஆவணங்கள் அப்படிங்கிறதையும் தாண்டி ஐ பெரியசாமி அப்படிங்கிறத தாண்டி அவருடைய உறவினர்கள் வீட்டில் இருக்கு இல்லையா, மகள் மற்றும் மகன், இவர்களுடைய வீடுகளில் எடுத்த ஆவணங்கள் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படிங்கிற தகவலும் வெளியே வருது. சொல்லப்போனால் ஐ பெரியசாமி அப்படிங்கிற நபரையும் தாண்டி அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட தான் பல விஷயங்கள் வந்து முறைகேடாக உள்ளதெல்லாம் சிக்கியிருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சில தகவல்கள்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாமே வந்து அஃபிஷியலாக நமக்கு வந்து இடி வெளியிடும் போது தான் நமக்கு தெரியும். ஸோ இது எல்லாமே அஃபிஷியலாக வந்து அமலாக்கத்துறை நமக்கு சொல்லும் போது தான் நமக்கு தெரியும். இந்த விசாரணை அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நடந்த டாஸ்மாக் விசாரணை மாதிரியோ இல்லை அதற்கு முன்னாடி பல விஷயங்கள் இடி கையில் எடுத்தாங்க. அது மாதிரிலாம் வந்து ரொம்ப மேலோட்டமாக இல்லாமல் விசாரணை அப்படிங்கிறது ஒரு தண்டனையை நோக்கி இருக்கணும். குற்றம் செய்திருந்தால் அது தண்டனை வரைக்கும் கொண்டு போகக்கூடிய அளவில் இருக்கணும். இதையும் வந்து அப்படி கொண்டு போகணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையாக வைக்கலாம். அவங்க செய்வாங்கன்ற நம்பிக்கை வந்து முழுமையாக நமக்கு இல்லை. ஏன்னா கடந்த வழக்குகள்லேயே நம்ம வந்து மூச்சை கொடுத்து பேசிக்கிட்டு இருப்போம், இப்படி நடந்துடும், அப்படி பண்ணுவாங்க பண்ணுவாங்கன்ட்டு. கடைசியில் பார்த்தா அது ரொம்ப வந்து இலகுவாக இந்த அமைச்சர்களாக இருந்து வெளியே வர்ற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. ஸோ அதுக்கு சட்டம் தான் அதுக்கு வந்து ஒத்துழைக்குது நம்ம சொல்லணும். இவங்க மேலே நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இல்லைன்னா இவர்களால் இதில் ப்ரொசீடே பண்ண முடியாது. ஸோ இதில் அந்த அளவிற்கு எளிமையாக தப்பிப்பதற்கேற்ற மாதிரியான வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிறதுனால இது நிச்சயமாக தண்டனை நோக்கி போவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை நம்ம எதிர்பார்க்கலாம். நன்றி.